Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இந்தியா போன்ற வல்லரசு நாடுகள் தங்களின் நலனுக்காக தமிழ் மக்களை அடக்கியாள முடியாது என தொடர்ந்தும் தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட அநியாயங்களை எமது அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்வோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். இந்திய படைக்கு எதிராகவும் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையினை வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் சாகும் வரையில் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீ அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலை குறிக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமான அன்னையின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி இன்று மட்டக்களப்பினை வந்தடைந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் கடந்த சனிக்கிழமை யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் ஆரம்பமான இந்த நினைவு ஊர்தி இன்று மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தினை வந்தடைந்தது. இவரது உண்ணாவிரத மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மார்ச் பத்தொன்பதாம் திகதி உண்ணாவிரத போராட்டத்தினை அன்னையர் முன்னணி சார்பில் ஆரம்பித்த இவர் சரியாக ஒரு மாதத்தின் பின்னர் ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி உயிர் துறந்தார். இதன் காரணமாக இன்றைய தினம் அவர் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பித்த இடத்தில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவூர்தியில் தியாக தீபம் அன்னையின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் அன்னை பூபதியின் மகள் சாந்தி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உட்பட கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் மட்டக்களப்பின் பல்வேறு இடங்களுக்கு ஊர்தி செல்ல உள்ளதுடன் நாளை பிற்பகல் நான்கு மணிக்கு கல்லடி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலிருந்து நாவலடியில் உள்ள அன்னை பூபதியின் நினைவு தூபிக்கு ஊர்வலமாக செல்ல உள்ளதாக இங்கு கருத்து தெரிவித்த சுரேஷ் தெரிவித்துள்ளார்.
கொடுத்துங்களேன்.
தேச விடுதலைக்காக தன்னை தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுக்காகவும் நாட்டு பற்றாளர்களுக்காகவும் மா மனிதர்களுக்காகவும் போரின் போது அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்குமாக இந்த நேரத்திலே எங்கள் தலைகளை சாய்த்து அகவணக்கம் நிறைவு செய்வோம்.
கொஞ்சம் இருங்கக்கா, கொஞ்சம் அப்படியே பிடி, கொஞ்சம்
அவருடைய மருமகள் அவர்கள் தற்போது அணிவிக்கின்றார். இறக்கி விடுங்க.
இறக்கி விடுங்கம்மா.
மலரஞ்சலி செலுத்துறார்கள் இப்படி வந்து.
அன்னை பூவதி அம்மாவினுடைய முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு நாங்கள் அன்னை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த வ வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை பாதுகாப்பதற்காக இந்திய அரசினால் அனுப்பப்பட்ட அந்த சமாதான படை தமிழர்கள் மீது அந்த தங்களுடைய ஆயுதங்களை என்ன நோக்கத்துக்காக அனுப்பினார்களோ அதை மாறாக தமிழர்கள் மீது திணித்து தமிழ் மக்களை அட்டூழியம் செய்த அந்த நிலைமைக்கு எதிராக அன்றைய காலகட்டத்தில் அன்னையர் முன்னணி வடக்கு கிழக்குக்குரிய மட்டு அம்பாறைக்குரிய அன்னையர் முன்னணியினுடைய தலைவியாக இருந்தவ அவ வந்து அந்த அடக்குமுறைக்கு எதிராக, அந்த அட்டூழியங்களுக்கு எதிராக இந்த தளத்திலே அவ வந்து உண்ணா நோம்பினை ஆரம்பித்து அவருடைய உயிரினை இந்த அந்த அநியாயத்துக்கு எதிராக அவர் தியாகம் செய்திருந்தார். அப்போ அந்த நிகழ்வினை நாங்கள் நாளைய தினம் நாளைய தினம் முப்பத்தி ஆறாம் ஆண்டு அந்த நினைவேந்த நிகழ்வுகள் அனைத்தும் அவருடைய சமாதி நாவலடியிலே அமைந்திருக்கின்றது. அந்த ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே அன்னாருக்கு ஒரு தீபமேற்றி அவருக்கு அகவணக்கம் செலுத்தி எங்களுடைய இந்த ஊர்தி பவனி இங்கே மட்டக்களப்பு மாவட்டம் பூராகவும் ஆரம்பிக்க இருக்கின்றது. இன்றைய நாளிலே இந்த நிகழ்விலே எங்களுடைய மக்கள் என்ன என்ன நோக்கத்துக்காக எங்கள் மக்கள் மீது இந்திய தேசம், காந்திய தேசம் அட்டூழியங்களை மேற்கொண்டதோ அதை எதிர்த்து நின்ற அந்த தாயினுடைய அந்த அந்த தியாகத்துக்கு நாங்கள் இளம் தலைமுறையினருக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதற்காக நாங்கள் இவ்வாறான இந்த நிகழ்வுகளை தினமும் செய்து வருகின்றோம். இந்த நிலையிலே எங்களுடைய ஊர்தியை பின்தொடர்ந்து அரசினுடைய புலனாய்வாளர்களும் போலீசாரும் மிக மோசமாக வந்து எங்களுடைய எங்களுடைய செயற்பாட்டாளர்களையும் தொடர்ந்தும் பின்தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் வந்து எங்களுடைய அஞ்சலி நிகழ்வுகள், எங்களுடைய அகவணக்க நிகழ்வுகள் மிக சிறப்பான விதத்திலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாவலடியிலே அமைந்திருக்கின்ற அன்னாருடைய சமாதிக்கு மக்கள் வருகை தந்து நாளைய தினம் எங்களுடைய திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலே அந்த நாலு மணிக்கு நடைபவனி ஆரம்பிக்க இருக்கின்றது. அந்த நடைபவனியில் அனைத்து தமிழ் உணர்வாளர்களையும் பொது அமைப்புகள், ஏனைய அரசியல் தரப்புகள் அனைவரும், எந்த சமய தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த நடைபவனியிலே அங்கிருந்து சமாதி வரையும் அந்த நடைபவனி ஆரம்பிக்க இருக்கின்றது. ஆகவே மக்கள் அனைவரும் இந்த நடைபயணியில் கலந்து கொள்ள வேண்டும். அன்னையர் அவர்கள் என்ன நோக்கத்துக்காக உண்ணா நோன்பு இருந்தாரோ அந்த நோக்கத்தை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற என்ற அடிப்படையிலே நாங்கள் இவ்வாறான நிகழ்வுகளை அரசினுடைய அடக்குமுறை இருந்தும் நாங்கள் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த விடயத்தை வந்து எங்களுடைய தலைமுறையினர் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே எங்களை தொடர்ந்தும் வந்து அடக்குமுறைக்கு வைத்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கி வைத்திருக்கின்ற இந்தியா போன்ற வல்லரசுகள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். தங்களுடைய அந்த துறை சுய நலத்துக்காக, தங்களுடைய நலங்களுக்காக எங்களோட மக்களை நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் அடக்கி வைக்க முடியாது. தொடர்ந்தும் வந்து எங்கள் மக்கள் மீது மேற்கொண்டிருக்கின்ற அநியாயங்களை எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கடத்துவோம் என்ற உறுதிமொழியை இந்த இடத்திலே நாங்கள் வழங்கி கொண்டு கூறிக்கொண்டு இந்த உரையினை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.